அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம மேக்ஸ் FREE TEST சீரிஸோட டே டுவெண்ட்டி ஃபைவ்ல வந்திருக்கோம். ஓகேவா? இன்னைக்கு என்ன பார்த்துட்டு இருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம இந்த கொஞ்ச நாளா வந்து டைம் அண்ட் ஒர்க் வந்து பார்த்துட்டு இருக்கோம். ஆல்ரெடி வந்து ரெண்டு நாள் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. ஓகேவா? ஓகே, இன்னைக்கு நம்ம வந்து மூணாவது நாளா டைம் அண்ட் ஒர்க் வந்து பார்க்க போறோம். ஓகே ஓகே நான் அதுக்கு முன்னாடி நேத்து கொஞ்சம் சம்ஸ் வந்து சொல்லி கொடுத்துருந்தேன். கரெக்டா? அதுல இருந்து ஒரு சம் வந்து நான் ஹோம்ஒர்க் கொடுத்திருந்தேன். என்ன சம் நான் ஹோம்ஒர்க் கொடுத்திருந்தேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, பி அப்படிங்கிறவரு ஒரு வேலைய இருபது நாள்ல முடிக்கிறாரு. ஓகேவா? பி அப்படிங்கிறவரு ஒரு வேலையை இருபது நாள்ல முடிக்கிறாரு. ஏ அப்படிங்கிறவரு பிய விட டூ டைம்ஸ் வேகமா வேலை செய்யறாரு. ஓகேவா? பிய விட டூ டைம்ஸ் வேகமா வேலை செய்யறாரு. ஓகேவா? இது ரெண்டும் தான் இருக்கு. இதை வச்சு இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த வேலையை எவ்வளவு நாள்ல முடிப்பாங்க அப்படிங்கறது கொஸ்டின். ஓகேவா? சோ ஃபர்ஸ்ட் நான் இப்படி கொடுத்திருக்கும் போது என்ன பண்ணணும்னு சொல்லியிருக்கேன், இது மாதிரி பாக்ஸ் போட்டுக்கணும், ஏ பி அப்படின்னு. ஓகேவா? தென் இங்க என்ன பண்ணிக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் எஃபிஷியன்சி எழுதிக்கணும். எஃபிஷியன்சி அப்படின்னா ஒரு வேலையை அவங்க எப்படி பண்றாங்க, வேகமா பண்றாங்களா மெதுவா பண்றாங்களா, இது மாதிரி. ஓகேவா? தென் அதுக்கப்புறம் டைம். ஓகேவா? ஃபர்ஸ்ட் எனக்கு என்ன சொல்லிட்டாங்கன்னா, ஏ வந்து பியை விட டூ டைம்ஸ் வா. அப்ப ஏ வந்து எனக்கு டூ எக்ஸ்ல வேகமா வேலை செய்யறாருன்னா அப்ப பியை விட டைம் எப்படி எடுத்துப்பாரு, கம்மியா எடுத்துப்பாரு. அப்ப பி என்ன பண்ணுவாரு, ஏவை விட அதிகமான நேரம் வந்து எடுத்துப்பாரு. அப்ப அப்படியே கிராஸ் மல்டிபிள் பண்ணிடணும், கிராஸா எழுதிக்கணும். சோ பி எடுத்துக்கிற நேரம் வந்து டூ எக்ஸா இருக்கும், ஏ எடுத்துக்கிற நேரம் வந்து ஒன் எக்ஸா இருக்கும். ஓகேவா? ஓகே, என்ன எனக்கு என்ன தெரியும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, பி வந்து மொத்தமா அந்த வேலையை இருபது நாள்ல முடிக்கிறாரு அப்படின்னு தெரியும். அப்ப டூ எக்ஸ் ஈக்குவல் டு டுவெண்ட்டின்னு எனக்கு தெரியும். அப்ப எக்ஸ் ஈக்குவல் டு எனக்கு என்னது, டென். இந்த எக்ஸ் தான் என்னது, ஏ பண்ணக்கூடிய நேரம். ஓகேவா? சோ எக்ஸ் ஈக்குவல் டு டென்னு தெரிஞ்சிருச்சு. சோ அப்ப ஏ எனக்கு பண்ண பண் எவ்வளவு நாள்ல முடிக்கிறாரு, பத்து நாள்ல முடிக்கிறாரு. பி எவ்வளவு நாள்ல முடிக்கிறாரு, இருபது நாள்ல வந்து முடிக்கிறாரு. ஓகேவா? நமக்கு கேட்டது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து எவ்வளவு நாள்ல முடிப்பாங்க அப்படிங்கறதான் கொஸ்டின். ஓகேவா? சோ ஏ வந்து பத்து நாள், பி வந்து இருபது நாள். ஓகேவா? சோ எப்பவும் போல ஃபர்ஸ்ட் இது ரெண்டுக்கும் எல்சிஎம் எடுக்கும் போது எனக்கு என்ன கிடைக்கும், டுவெண்ட்டி கிடைக்கும். இங்க டூ டைம்ஸ் வரும், இங்க ஒன் டைம் வரும். மொத்தமா எனக்கு இவங்க ரெண்டு பேரும் முன்னாடியே சொல்லியிருக்கேன், இந்த டுவெண்ட்டி அப்படிங்கிறது அவங்க பண்ண போற டோட்டல் ஒர்க். ஓகேவா? இங்க இருக்க டூ ஒன் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா அவங்களோட ஒன் டே ஒர்க். ஓகேவா? ஓகே, அப்ப ஏவும் பியும் ஒரு நாளைக்கு மொத்த ரெண்டு பேரும் சேர்ந்து மூணு வேலை பாக்குறாங்க. ஓகேவா? அப்ப எனக்கு மொத்தமா பண்ண வேண்டிய வேலை என்ன, இருபது. அவங்க ஒரு நாளைக்கு மூணு வேலை செஞ்சாங்கன்னா அப்ப மொத்தமா எத்தனை நாள்ல இந்த வேலையை முடிப்பாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா டுவெண்ட்டி பை த்ரீ, அதாவது சிக்ஸ் பாயிண்ட் சிக்ஸ் சிக்ஸ் அது மாதிரி ஆன்சர் வரும். ஓகேவா? அப்ப ஆறு நாள் கூட இன்னும் கொஞ்ச நாள் வந்து எடுத்து இந்த வேலையை முடிக்கிறாங்க. ஓகேவா? ஓகே, இது ரொம்ப ரொம்ப சிம்பிளான சம் தான். நெக்ஸ்ட் அடுத்த சம் போவோமா? அடுத்து A is twice as good as B and B is twice as good as C. ஓகேவா? இங்க as வரும். If A and B can together finish a piece of work in four days, then C can do it by himself in. A என்பவர் B ஐ விட இரண்டு மடங்கும் B என்பவர் C ஐ விட இரண்டு மடங்கும் வேகமாக ஒரு வேலையை செய்கிறார்கள். A மற்றும் B இருவரும் சேர்ந்து அந்த வேலையை செய்ய நான்கு நாட்கள் தேவைப்படுகிறது. எனில் C அந்த வேலையை செய்ய எத்தனை நாட்கள் தேவைப்படுங்கிறது கொஸ்டின். ஓகேவா? இப்ப எப்படி நம்ம ஹோம்ஒர்க் சம் பார்த்தோமோ அதே மாதிரிதான் இந்த சம்மும். ஓகேவா? அவங்க என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இதுக்கும் வந்து நீங்க என்ன பண்ணிக்கணும், இங்க குட்டு குடுன்னு போடும்போது கண்டிப்பா அவங்க எஃபிஷியன்சி இங்க சொல்றாங்க. அப்ப எப்பவும் போல நான் என்ன பண்ணணும்னு சொல்லியிருக்கேன், பாக்ஸ் போட்டுங்க. ஆனா இங்க சி வரைக்கும் இருக்கங்காட்டி நம்ம வந்து மூணு பாக்ஸ் போடணும். ஓகேவா? ஓகே, ஃபர்ஸ்ட் எனக்கு ஏ பி சி. ஓகேவா? ஃபர்ஸ்ட் எனக்கு என்ன எழுத போறேன், எஃபிஷியன்சி எழுத போறேன், அதுக்கப்புறம் டைம் எழுத போறேன். ஓகேவா? ஃபர்ஸ்ட் அவன் என்ன சொல்லிட்டானா, நம்ம ஏக்கு போறதுக்கு முன்னாடியே சி சியை விட பி வந்து என்ன பண்றாரு, ரெண்டு டைம் வேகமா வேலை செய்யறாரு, ட்வைஸ் குட்டா இருக்காரு. இந்த பியை விடவே ஏ வந்து ட்வைஸ் இன்னும் குட்டா இருக்காங்க. ஓகேவா? அப்ப நான் ஃபர்ஸ்ட் என்ன பண்ணிக்கிறேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, சி பண்ற வேலைய நான் வந்து எக்ஸ்ன்னு வச்சுக்கிறேன், அவரோட எஃபிஷியன்சி. ஓகேவா? வேலை கிடையாது, அவரோட எஃபிஷியன்சி எவ்வளவு வேகமா வேலை செய்யறாருங்கிறத நான் எக்ஸ்ன்னு வச்சுக்கிறேன். இந்த எக்ஸை விட பி வந்து ட்வைஸ் குட்டா இருக்காரு, இரண்டு மடங்கு வேகமா வேலை செய்யறாரு. அப்ப இது இன்டூ டூ. ஓகேவா? Two X. இதுல ஏ என்ன பண்றாரு, பி பண்ற வே வேகத்தை விட இரண்டு மடங்கு இன்னும் அதிகம் பண்றாரு. இப்ப பி பண்ற வேகம் என்ன நமக்கு டூ எக்ஸ், அதை விட இன்னும் இரண்டு மடங்கு வேகமா வேலை செய்யும் போது ஃபோர் எக்ஸா இருக்கு. ஓகேவா? இது அவங்களோட எஃபிஷியன்சி. இப்ப இவங்க டைம் என்னவா இருக்கும், அப்படியே வந்து ரெசிப்ரோக்கலா இருக்கும். இவன் அதிகமா வேலை செய்யும் போது, வேகமா வேலை செய்யும் போது இவன் எடுத்துக்க நேரம் கம்மியா இருக்கும். அப்ப ஆட்டோமேட்டிக்கா X two X four X. ஓகேவா? அப்படியே மாறி வரும். ஓகேவா? சியோடது ஏக்கு எழுதணும், பியோடது பிக்கு இருக்கும், ஏவோடது சிக்கு வரும். இப்படி எழுதணும். ஓகேவா? ஓகே, இப்ப இது புரிஞ்சிருக்கும்னு வந்து நான் நினைக்கிறேன். ஓகேவா? அவங்க இதுல நமக்கு இன்னொன்னு என்ன கொடுத்திருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா, A and B can together finish a piece of work in four days. ஓகேவா? ஏவும் பியும் சேர்ந்து அந்த வேலையை நாலு நாட்கள்ல முடிப்பாங்க அப்படின்னு வந்து தெரியும். ஓகேவா? இப்ப நம்ம என்ன கண்டுபிடிக்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் அவங்க எவ்வளவு எவ்வளவு யாரோ ஒருத்தங்களோட நேரமாவது கண்டுபிடிக்கணும், ஒருத்தங்களாவது ஒரு நாளையில எவ்வளவு பண்றாங்க அப்படிங்கிற மாதிரி கண்டுபிடிக்கணும். ஓகேவா? எக்ஸ் வேல்யூ வந்து இப்ப நம்ம கண்டுபிடிக்க போறோம். சோ நான் ஃபர்ஸ்ட் எனக்கு என்ன எழுதிக்கிறேன்னா, எனக்கு ஏவும் பியும் சேர்ந்து அந்த வேலையை நாலு நாள்ல முடிக்கிறாங்கன்னு தெரியுமா, அது இருக்கட்டும். நான் என்ன பண்ணிக்கிறேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஏ பி, எனக்கு ஏவோட டைம் என்ன இங்க எக்ஸ், இங்க பியோட டைம் என்ன டூ எக்ஸ் அப்படிங்கிறது. ஓகேவா? Two X. இப்ப இது ரெண்டுக்கும் எல்சிஎம் எடுக்கும்போது எனக்கு என்ன கிடைக்கும், டூ எக்ஸ் ஸ்கொயர் அப்படின்னு வந்து கிடைக்கும். கரெக்டா? இந்த டூ எக்ஸ் ஸ்கொயரால இந்த டூ எக்ஸ் ஸ்கொயரை எக்ஸால டிவைட் பண்ணும்போது எனக்கு இங்க என்ன கிடைக்கும், டூ எக்ஸ் கிடைக்கும். தென் திரும்ப எனக்கு இதால இங்க டிவைட் பண்ணும்போது எக்ஸ் கிடைக்கும். இப்ப நான் முன்னாடியே சொல்லிருக்கேன், இதுதான் அவங்க பண்ணக்கூடிய டோட்டல் ஒர்க், இது அவங்களுடைய ஒன் டே ஒர்க். ஓகேவா? ஓகே, இப்ப இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஏவும் பியும் சேர்ந்து எனக்கு ஒரு நாளைக்கு பண்றது என்ன அர்த்தம்? இந்த ஒன் டே ஒர்க் ரெண்டையும் ஆட் பண்ணும். So two x plus x எவ்வளோ? Three x. அவங்க ரெண்டு பேரும் பண்ணக்கூடிய ஒன் டே ஒர்க் எவ்வளோ எனக்கு? த்ரீ எக்ஸ் அப்படிங்கிறது. ஓகேவா? ஓகே. இப்ப நமக்கு என்ன தெரியும்? டோட்டல் ஒர்க் டூ எக்ஸ் ஸ்கொயர்னு தெரியும். இவங்களோட ஒன் டே ஒர்க் த்ரீ எக்ஸ்ன்னு தெரியும். ஓகேவா? இப்ப இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த வேலையை முடிக்க எவ்வளவு நாள் எடுத்துக்கிறாங்கன்னு கொஸ்டின்ல கொடுத்திருக்காங்க. நாலு நாள் எடுத்துக்கிறாங்க அப்படின்னு கொஸ்டின்ல கொடுத்திருக்காங்க. கரெக்டா? அப்ப ஈக்குவல் டு ஃபோர் அப்படின்னு நம்ம போட்டுக்கணும். நான் ஏன் எப்படி போட்டிருக்கேன்னு தெரியுதா? Total work divide by one day work போடும்போது மொத்தமா அவங்க எவ்வளவு நாள் எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னு தெரியும் நமக்கு. டோட்டல் ஒர்க் இங்க two x square, one day work three, sorry ரெண்டு பேர்த்தோட ஒன் டே ஒர்க்கு த்ரீ எக்ஸ், முடிக்கிறதுக்கு அவங்க எடுத்துக்கிட்ட நாட்கள் நாலு அப்படின்னு வந்து தெரியும். ஓகேவா? இப்போ நான் என்ன பண்ணிக்கிறேன், இந்த எக்ஸால இந்த அங்க எக்ஸ் ஸ்கொயர்னா ரெண்டு எக்ஸ் இருக்கிறதா அர்த்தம்னா ஒரு எக்ஸை கேன்சல் பண்ணிக்கிறேன். So two x equal divide by three into ஃபோர்னு இருக்கும். ஸோ நான் என்ன பண்ணிக்கிறேன் அப்படின்னா இங்க டிவைட்ல இருக்க த்ரீ அங்க போகும்போது டுவெல் மாறி எக்ஸ் ஈக்குவல் டு சிக்ஸ்ன்னு தெரியும். ஓகேவா? ஸோ எனக்கு என்ன கொஸ்டின் என்ன, எக்ஸ் வேல்யூ வந்து என்ன சிக்ஸ்ன்னு தெரியும். அப்ப டைம்ல ஏ வந்து ஆறு நாள்ல அந்த வேலையை முடிக்கிறாப்ல. எக்ஸ் வேல்யூ தான் எக்ஸ் வேல்யூ தான் சிக்ஸ். ஓகேவா? ஏ வந்து ஆறு நாள்ல முடிக்கிறாப்ல. பி அப்படிங்கிறது டூ இன்டூ சிக்ஸ் பன்னெண்டு நாள்ல முடிப்பாப்ல. கொஸ்டின்ல அவன் என்ன கேட்டிருக்கான் அப்படின்னா எனில் சி அந்த வேலையை செய்ய எத்தனை நாட்கள் தேவைப்படும் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா இந்த ஃபோர் எக்ஸ் எவ்வளோன்னு தான் கேக்குறாங்க. அப்போ four into six, four six are எவ்வளோ டுவெண்ட்டி ஃபோர். ஸோ பி வந்து எவ்வளவு நாள் எடுத்துப்பாப்ல, டுவெண்ட்டி ஃபோர் டேஸ் எடுத்துப்பாப்ல. ஓகேவா? ஓகே, அடுத்த சம் ஏ can complete. ஆக்சுவலா இங்க வந்து டூ பை த்ரீன்னு இருக்கும், டூ பை ஃபைவ்னு இருக்கு, இங்க டூ பை த்ரீன்னு இருக்கும். A can complete two by three of a work in four days and B can complete three by five of the work, work in six days. இங்க என்னன்னு வரும். How many days can both A and B together complete the work? A என்பவர் டூ பை த்ரீ வேலையை நான்கு நாட்களில் முடிக்கிறார். பி என்பவர் மூணு பை ஐந்து வேலையை ஆறு நாட்களில் முடிக்கிறார். அவ்விருவரும் சேர்ந்த வேலையை செய்து முடிக்க எத்தனை நாட்கள் தேவை? ஸோ டைம் அண்ட் ஒர்க் பொறுத்த வரைக்கும் அவங்க ஹோல் நம்பர்ஸாவே கேட்பாங்க அப்படின்னு கிடையாது. அதே மாதிரி சில இடத்துல பர்சன்டேஜ் கொடுத்திருப்பாங்க, இல்ல சில இடத்துல வந்து அவங்க என்ன கொடுத்திருப்பாங்கன்னா எஃபிஷியன்சி கொடுத்திருப்பாங்க. இன்னும் சில இடத்துல இது மாதிரி ஃபிராக்ஷன்ஸ்ல கொடுத்துருவாங்க. ஸோ மொத்தம் மூணு வேலையில ரெண்டு வேலை முடிச்சுட்டாங்க, அஞ்சு வேலையில மூணு வேலை முடிச்சுட்டாங்க, இது மாதிரி வந்து அவங்க கொடுத்திருப்பாங்க. ஓகேவா? இப்படி கொடுக்கும்போது நம்ம சம்ஸ் எப்படி சால்வ் பண்ணலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா இது ரொம்ப ரொம்ப ஈஸி தான். என்ன சொல்லியிருக்கான் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஏ அப்படிங்கிறவரு two by three of the ஒர்க்கை எனக்கு ஃபோர் டேஸ்ல முடிச்சிருக்காரு. ஓகேவா? அப்ப ஹோல் ஒர்க்கை முடிக்க எனக்கு எத்தனை நாள் ஆகும்? ஹோல் ஒர்க் அப்படிங்கிறது ஒரு ஒர்க், கரெக்டா? மொத்தமா முடிக்கிறதுக்கு எவ்வளவு நாள் ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா நீங்களே பாருங்க, மொத்தம் மூணு வேலை, மூணு வேலையில ரெண்டு வேலை முடிச்சிருக்காங்க. ரெண்டு வேலைக்கு நாலு நாள் தேவைப்பட்டிருக்குன்னா ஒரு வேலைக்கு ரெண்டு நாள் தேவைப்பட்டிருக்கும், கரெக்டா? அப்ப மொத்தமா ஒரு வேலைக்கு அவருக்கு எவ்வளவு தேவைப்பட்டிருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா சிக்ஸ் டேஸ் தேவைப்பட்டிருக்கும். ஓகேவா? ஓகே, அடுத்து பி பாருங்க. பி வந்து என்ன பண்ணிருக்காப்ல அப்படின்னா three by five of the work அவரு சிக்ஸ் டேஸ்ல முடிச்சிருக்காரு. சோ மொத்தம் அஞ்சு ஒர்க்கு, அஞ்சு ஒர்க்ல மூணு வேலை முடிச்சிருக்காரு. அந்த மூணு வேலைக்கு ஆறு நாள் தான். அப்ப ஒரு வேலைக்கு அவர் எவ்வளவு நாள் எடுத்திருப்பாரு? ரெண்டு நாள் எடுத்திருப்பாரு, கரெக்டா? அப்ப அஞ்சு நாளுக்கு அவரு எவ்வளவு எடுத்திருப்பாரு அஞ்சு வேலைக்கு? So simple, five two sir ten. So பத்து நாள் எடுத்திருப்பாப்ல. ஓகேவா?
அதே மாதிரி அவ்வளவுதான். ஓகேவா? சோ ஏவை கண்டுபிடிச்சிட்டோம், பியும் கண்டுபிடிச்சிட்டோம். சோ ஏ மொத்தமா அந்த வேலையை முடிக்க ஆறு நாள் எடுத்துக்கிறாப்ல, பி மொத்தமா அந்த வேலையை முடிக்க பத்து நாள் எடுத்துக்கிறாப்ல. அவங்க கேக்குறது ஏவும் பியும் சேர்ந்து எவ்வளவு நாள்ல முடிப்பாங்கிறது. சோ இது கண்டுபிடிச்சதுக்கு அப்புறம் டைரக்டா நம்மளோட மெத்தட போட்டுக்கலாம். சோ எப்பவும் போல ஏக்கு ஆறு நாள், பிக்கு பத்து நாள். இது ரெண்டுக்கும் எல்சிஎம் எடுங்க. எல்சிஎம் எடுக்கும் போது தேர்ட்டி கிடைக்கும். ஓகேவா? சோ இங்க தேர்ட்டி தேர்ட்டி சிக்ஸ் ஆல் டிவைட் பண்ணும்போது ஃபைவ், தேர்ட்டி டென் ஆல் டிவைட் பண்ணும்போது த்ரீ. மொத்தமா இவங்க பண்ணக்கூடிய ஒன் டே ஒர்க் எவ்வளவு? எயிட். ஓகேவா? So total work divide by one day work எவ்வளோ? Thirty by eight, something three point seven answer கிடைக்கும். ஓகேவா? ஓகே, இதெல்லாம் ரொம்ப ரொம்ப சின்ன சம்ஸ் தான். பட் ஆனா கொஞ்சம் யோசிச்சு போட்டீங்கன்னா போட்டுடலாம். அடுத்து இதுவும் அதே மாதிரியான சம் தான். P can complete one by four of work in ten days. Q can complete forty percentage of same work in fifteen days. R can complete one by three of the work in thirteen days and I can complete one by six of the work in seven days. Who will be able to complete the work first? அதாவது P ன்னு ஒருத்தர் இருக்காரு, Q ன்னு ஒருத்தர் இருக்காரு, R ன்னு ஒருத்தர் இருக்காரு, I ன்னு ஒருத்தர் இருக்காரு. ஓகேவா? இவங்க நாலு பேரும் கொஞ்சம் கொஞ்சம் வேலையை கொஞ்சம் கொஞ்சம் நாள்ல முடிக்கிறாங்க. ஓகேவா? இதுல அவங்க என்ன கேக்குறாங்கன்னா யாரு வேகமா அந்த வேலையை முடிப்பாங்க அப்படின்னு வந்து கண்டுபிடிக்கணும். ஓகேவா? ஃபர்ஸ்ட் நான் என்ன பண்ணிக்கிறேன்னா இந்த பி அப்படிங்கறத மொத்தமா அந்த வேலையை முடிக்க எவ்வளவு நாள் எடுத்துக்கிறாரு. ஏன்னா நமக்கு கொடுத்திருக்கிறது எல்லாமே அந்த வேலையில பாதியோ இல்ல கொஞ்சம் பர்சன்ட் தான் அவங்க முடிச்சிருக்க மாதிரி கொடுத்திருக்காங்க. சோ பி அப்படிங்கறது மொத்தமா அந்த வேலையை முடிக்க எவ்வளவு நாள் எடுத்துக்கிறாரு, கியூ எவ்வளவு நாள் எடுத்துக்கிறாரு, ஆர் எவ்வளவு நாள் எடுத்துக்கிறாரு, ஐ எவ்வளவு நாள் எடுத்துக்கிறாருன்னு கண்டுபிடிச்சாவே இந்த நாலு பேரையும் கம்பேர் பண்ணி யாரு வேகமா முடிப்பாங்கன்னு நம்மளால கம்பேர் பண்ண முடியும். கரெக்டா? சோ நான் ஃபர்ஸ்ட் என்ன எடுத்துக்கிறேன், பி. சோ எனக்கு பி என்ன பண்றாரு, one by four of the வேலைய பத்து நாள்ல முடிக்கிறாரு. சோ நாலுல ஒரு வேலையை அவர் பத்து நாள்ல முடிக்கிறாருன்னா அப்ப நாலு வேலையை அவர் எவ்வளவு நாள்ல முடிப்பாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா நாற்பது நாள்ல முடிப்பாரு. புரியுதா நான் என்ன சொல்றேன் அப்படின்னு? இங்க ஒன் அப்படிங்கறதான் டோட்டல் ஒர்க். ஓகேவா? ஃபார்ட்டி டேஸ்ல முடிப்பாரு. சோ என்னது, நாலுல ஒரு வேலையை பத்து நாள்ல முடிக்கும் போது நாலு வேலையும் முடிக்க ஒவ்வொரு வேலைக்கும் பத்து பத்து நாள் ஆகும்போது நாலு வேலையை அவரு நாற்பது நாள்ல முடிச்சிருவாரு. ஓகேவா? ஓகே, அடுத்து கியூ. கியூக்கு இங்க என்ன கொடுத்துருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா பர்சன்டேஜ் கொடுத்துருக்காங்க. நாற்பது பர்சன்டேஜ் அவரு பதினஞ்சு நாள்ல முடிக்கிறாருன்னு கொடுத்துருக்காங்க. ஓகேவா? அப்ப நம்ம இங்க என்ன பர்சன்டேஜ் கண்டுபிடிக்கணும், நூறு பர்சன்டேஜ் எவ்வளவுன்னு கண்டுபிடிக்கணும். ஓகேவா? ஓகே, சோ எனக்கு கியூவை பொறுத்த வரைக்கும் ஃபார்ட்டி பர்சன்டேஜ் அவர் எவ்வளவு நாள்ல முடிக்கிறாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா பதினஞ்சு நாள்ல முடிக்கிறாரு. அப்ப எனக்கு இங்க நூறு பர்சன்டேஜ் எவ்வளவுன்னு கண்டுபிடிக்கணும். ஓகேவா? சோ இப்படி பண்ணிட்டு கிராஸ் மல்டிபிள் பண்ணும்போது உங்களுக்கு ஆன்சர் கிடைக்கும். X equal to fifteen into hundred divide by forty அப்படின்னு போட்டீங்கன்னா ஆன்சர் வரும். ஓகேவா? இங்க டூ டைம்ஸ் வரும், இங்க ஃபைவ் டைம்ஸ் வரும். Then twenty five remainder to seventy seventy five by two வரும்போது தேர்ட்டி செவன் பாயிண்ட் ஃபைவ் அப்படின்னு வரும். ஓகேவா? சோ அப்ப கியூ வந்து மொத்தமா அந்த வேலையை முடிக்க முப்பத்தி ஏழு நாட்கள் வந்து எடுத்துக்கிறாரு. ஓகேவா? அடுத்து நமக்கு இருக்கிறது யாரு, ஆர். சோ ஆரை பொறுத்த வரைக்கும் எத்தனை எவ்வளவு வேலை பண்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா One by third of the ஒர்க்கை பதிமூணு நாள்ல முடிக்கிறாரு. ஓகேவா? அப்ப மொத்தமா அந்த வேலையை முடிக்க எவ்வளவு? So one by third of the வேலையை அவர் எவ்வளவு நாள்ல முடிக்கிறாருன்னா பதிமூன்று நாட்கள்ல முடிக்கிறார். அப்ப மூணு வேலை, அதுல ஒரு வேலைக்கு அவர் பதிமூணு நாள் எடுத்துக்கிறாருன்னா மிச்சம் ரெண்டு வேலை. அப்ப ஒவ்வொரு வேலைக்கு பதிமூணு நாள். அப்ப ஒரு அப்ப பதிமூணு இன்ட்டு மூணு போடும்போது எனக்கு எவ்வளவு கிடைக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா முப்பத்தி ஒன்பது நாட்கள்ல அவர் அந்த வேலையை முடிச்சிருவாரு. கடைசியா யாரு? ஐ. ஓகேவா? ஐ அப்படிங்கிறவரு one by sixth of the வேலைய ஏழு நாள்ல முடிக்கிறாரு. அப்ப மொத்தமா ஒரு வேலையை முடிக்க அவருக்கு எவ்வளவு நாள் ஆகும்? சோ ஆறுல ஒரு வேலைக்கு ஏழு நாள் ஆகுதுன்னா அப்ப ஆறு வேலை ஆறு இன்ட்டு ஏழு எவ்வளவு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஃபார்ட்டி டூ. ஓகேவா? நாற்பத்தி ரெண்டு நாட்கள்ல முடிச்சிருப்பாரு. ஓகேவா? சோ இப்ப கம்பேர் பண்ணுங்க. சோ பிக்கு வந்து நாற்பது நாள் தேவைப்படுது அதே வேலையை முடிக்கிறதுக்கு, கியூவுக்கு முப்பத்தேழு புள்ளி அஞ்சு நாள் தேவைப்படுது, ஆருக்கு முப்பத்தி ஒன்பது நாள் தேவைப்படுது, ஐக்கு நாற்பத்தி ரெண்டு நாள் தேவைப்படுது. இதுல யார் ஃபாஸ்டா வேலையை முடிக்கிறா? கியூ தான் வேலையை முடிக்கிறாங்க. ஏன்னா வெறும் முப்பத்தி ஏழு நாட்கள்ல அந்த வேலையை முடிச்சிடுறாரு, அவ்வளவுதான். ஓகேவா? ஓகே. அடுத்து A does four by five of a work piece of work in twenty days. Then he calls B and then finish the remaining work in three days. How long B alone will take to the same work? A என்பவர் நாலு பை ஐந்து வேலையை இருபது நாட்களில் முடிக்கிறார். பின்பு B உடன் சேர்ந்து மிச்ச வேலையையும் மூன்று நாட்களில் முடிக்கிறார். B மட்டும் அவ்வேலையை செய்ய எத்தனை நாட்கள் தேவை? சோ ஃபர்ஸ்ட் என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா ஏன்னு ஒருத்தர் இருக்காரு. அவரு four by five of the work, அதாவது அஞ்சு வேலையில நாலு வேலையை இருபது நாள்ல முடிச்சிடுறாரு. ஓகேவா? முடிச்சதுக்கு அப்புறம் என்ன பண்றாருன்னா B கூப்பிடுறாரு. சோ பி வந்ததுக்கு அப்புறம் ஏவும் பியும் சேர்ந்து மிச்சம் இருக்க வேலையை மூணு நாள்ல முடிக்கிறாங்க. ஓகேவா? இதை வச்சு பி மட்டும் அந்த வேலையை பண்றாரு அப்படின்னா எவ்வளவு நாள்ல முடிப்பாருங்கிறதா நம்மளோட கொஸ்டின். ஓகேவா? சோ நமக்கு என்ன தெரியும்? ஏ வந்து four by five of the ஒர்க்கை டுவெண்ட்டி டேஸ்ல முடிக்கிறாரு. சோ அப்ப மொத்தமா ஒரு டோட்டலா எவ்வளவு நாள் எடுத்துப்பாரு? அஞ்சு வேலை, அஞ்சுல நாலு வேலைக்கு இருபது நாள் எடுத்துக்கிட்டாருன்னா ஒரு வேலைக்கு அஞ்சு நாள் எடுத்திருப்பாப்ல, கரெக்டா? அப்ப அஞ்சு வேலைக்கு மொத்தமா அஞ்சு வேலையும் சேர்த்து முடிக்க ஒவ்வொன்றுக்கும் அஞ்சு அஞ்சு நாள் எடுத்து டுவெண்ட்டி ஃபைவ் டேஸ் டோட்டலா ஏ மட்டும் அந்த வேலையை முடிக்க எவ்வளவு ஆயிருக்கும்? டுவெண்ட்டி ஃபைவ் டேஸ் ஆயிருக்கும். ஓகேவா? இப்ப நமக்கு அவங்க இன்னொன்னு என்ன கொடுத்திருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா இன்னொன்னு என்ன கொடுத்திருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா ரிமைனிங் ஒர்க். ஓகேவா? ரிமைனிங் ஒர்க் என்ன எனக்கு? So one by five sorry four by five B already A already பண்ணிட்டான். எனக்கு ரிமைனிங் எவ்வளவு ஒர்க் இருக்கு? One by five one work இருக்கு. ஓகேவா? So remaining one by five work. இந்த ஒன் பை ஃபைவ் ஒர்க்கை தான் என்ன பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா ஏவும் பியும் சேர்ந்து, யாரு ஏவும் பியும் சேர்ந்து எனக்கு த்ரீ டேஸ்ல முடிக்கிறாங்க. ஓகேவா? சோ இதை வச்சு நான் என்ன பண்ணணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா எனக்கு பி மட்டும் எவ்வளவு பண்றாரு அப்படின்னு வந்து நான் கண்டுபிடிக்கணும், கரெக்டா? சோ ஏ மட்டும் ஃபோர் பை ஃபைவ் ஒர்க் இருபது நாள்ல பண்ணி முடிக்கிறாரு. மிச்சம் எனக்கு ஒன் பை ஃபைவ் ஒர்க் இருக்கு. அந்த ஒன் பை ஃபைவ் ஒர்க்கு ஏவும் பியும் சேர்ந்து எனக்கு மூணு நாள்ல பண்றாங்க அப்படிங்கறத ஓகே, ஓகேவா? இந்த ஏவும் பியும் சேர்ந்து ஒரு நாளைக்கு எவ்வளவு ஒர்க் பண்ணுவாங்க? நான் மூணு நாள் மிச்சம் இருக்க இந்த ஒன் பை ஃபைவ் ஒர்க்கு மூணு நாள்ல இவங்க பண்ண போறாங்க. அப்ப எனக்கு அவங்க ஒரு நாள் மட்டும் எவ்வளவு வேலை செஞ்சிருப்பாங்க அப்படிங்கறத நான் எப்படி கால்குலேட் பண்ணலாம்னு உங்களுக்கு தெரியும் இல்ல? சோ ஒன் ஈக்குவல் டு எக்ஸ்ன்னு வச்சுக்கலாம். சோ ஒன் பை ஃபைவ்க்கு மூணு மூணு நாள் எடுத்துக்கிறாங்க. இங்க எக்ஸ் வராது, மூணு நாள் மூணு நாள் எடுத்துக்கிறாங்க. அப்போ ஒரு வேலையை முடிக்கிறதுக்கு அவங்க எவ்வளவு நாள் எடுத்துப்பாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இதை எப்ப போல கிராஸ் மல்டிபிள் பண்ணும்போது உங்களுக்கு எக்ஸ் ஈக்குவல் டு என்ன கிடைக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா பிப்டீன் டேஸ் கிடைக்கும். ஓகேவா? சாரி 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 இவங்க இவங்க வந்து இங்க ஒன் டே ஒர்க் வந்து இங்க கண்டுபிடிக்கலாம். மொத்தமா இந்த வேலையை முடிக்கிறதுக்கு எவ்வளவு பண்றாங்கன்னு தான் கண்டுபிடிக்க போறோம். சோ ஒன் பை ஃபைவ் ஒர்க்க மூணு நாள்ல முடிச்சிடுறாங்க. ஒருவேளை ரெண்டு பேருமே சேர்ந்து மொத்த வேலையையும் பண்ணாங்கன்னா இவங்க பதினஞ்சு நாள்ல முடிப்பாங்க. ஓகே, இப்ப தெளிவாயிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். சோ என்ன, ஏ வந்து ஃபோர் பை ஃபைவ் ஒர்க்க இருபது நாள்ல முடிச்சிடுறாங்க. ஓகேவா? மிச்சம் இருக்க ஒன் பை ஃபைவ் ஒர்க்கு பி வந்து மூணு நாள்ல முடிச்சிடுறாங்க. இப்ப நம்ம என்ன கண்டுபிடிச்சோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆன்சருக்காக ஏவும் பியும் சேர்ந்து மொத்த வேலையையும் பண்ணியிருந்தாங்கன்னா, இங்க இருக்க அஞ்சு வேலையும் பண்ணியிருந்தாங்கன்னா எவ்வளவு நாள்ல முடிப்பாங்கன்னு நம்ம கண்டுபிடிச்சோம். பதினஞ்சு நாள்ல வந்து முடிச்சிருப்பாங்க. ஓகேவா? சோ நமக்கு என்ன தெரியும், ஏவும் பியும் சேர்ந்து மொத்தமா அந்த வேலையை பதினஞ்சு நாள் முடிக்கிறாங்க. ஏ மட்டும் சேர்ந்து அந்த வேலையை முன்னாடியே பார்த்தோம் இருபத்தஞ்சு நாள்ல முடிக்கிறாங்க. ஓகேவா? இப்ப எனக்கு என்ன வேணும்னா பி மட்டும் எவ்வளவுன்னு தெரியணும். சோ பதினஞ்சுக்கும் இருபத்தி அஞ்சுக்கும் நான் எல்சிஎம் எடுக்கும் போது எனக்கு என்ன வரும் அப்படின்னு பாத்தீங்கன்னா செவன்டி ஃபைவ் வரும். ஓகேவா? Okay, so seventy five ஃபிஃப்டினால divide பண்ணும்போது எனக்கு இங்க ஃபைவ் டைம்ஸ் வரும். இங்க எனக்கு எத்தனை டைம்ஸ் வரும் அப்படின்னு பாத்தீங்கன்னா த்ரீ டைம்ஸ் வந்து வரும். ஓகேவா? சோ எனக்கு மொத்தமா இவங்க இப்ப நான் என்ன பண்ண போறேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா இது வந்து நம்ம ஆட் பண்ணிடக்கூடாது. ஓகேவா? ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஏபின்னு இருக்கும்போது டைரக்டா அவங்களோட ஒன் டே ஒர்க் அவங்களோட ஒன் டே ஒர்க் போடுவோம். ஆனா இங்க வந்து நம்ம அப்படி போட முடியாது. ஏன்னா இங்க இருக்க ஏவும் இங்க இருக்க ஏவும் ஒண்ணுதான். அப்ப ரெண்டு பேர்த்தோட ஒன் டே ஒர்க்கும் ஒரே மாதிரி தான் இருக்கும். கரெக்டா? அப்ப நான் என்ன பண்ணிக்கிறேன்னு பாத்தீங்கன்னா எனக்கு இங்க ஏவோட ஒன் டே ஒர்க் என்ன மூணு. சோ ஏ பிளஸ் பில மொத்தமா அஞ்சு நாள் பண்றாங்க. எனக்கு ஏவோட ஒன் டே ஒர்க் மூணுன்னு தெரிஞ்சிருச்சு. அப்ப கண்டிப்பா பியோடது என்னவா இருக்கும், டூவா இருக்கும். ஓகேவா? சோ அப்ப எனக்கு ஏவோட ஒன் டே ஒர்க் வந்து மூணு, பியோட ஒன் டே ஒர்க் ரெண்டு. ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு நாளைக்கு அஞ்சு வேலை பண்ணுவாங்க. மொத்தமா எனக்கு எழுபத்தஞ்சு எழுபத்தஞ்சு ஒர்க் இருக்கு. பி மட்டும் அவன் எவ்வளவு பண்றான்னு கேட்கும்போது பியோட work one day work two, seventy five by two போடும்போது எனக்கு ஆன்சர் என்ன வரும் அப்படின்னு பாத்தீங்கன்னா தேர்ட்டி செவன் பாயிண்ட் ஃபைவ் எனக்கு ஆன்சர் கிடைக்கும். ஓகேவா? சோ ரொம்ப ரொம்ப சிம்பிள், கொஞ்சம் பெரிய சம் மாதிரி இருக்கும். ஏ எவ்வளோ, அதுக்கப்புறம் ஏ பிளஸ் பி எவ்வளோன்னு கண்டுபிடிக்கிறோம். தென் அதுக்கப்புறம் நம்மளோட எல்சிஎம் மெத்தட்ல போட்டு பியோட ஒன் டே ஒர்க் மட்டும் டூன்னு கண்டுபிடிக்கிறோம். சோ மொத்த ஒர்க் டிவைட் பை பியோட ஒன் டே ஒர்க் போடும்போது பி வந்து முப்பத்தி ஏழு நாட்கள்ல பண்ணி முடிச்சிடுறாரு. ஓகேவா? ஓகே, இந்த சம் புரியல அப்படின்னா ஒருக்கா கமெண்ட் பண்ணுங்க, நான் திரும்பவும் இந்த சம்ம வந்து சொல்லித்தரேன். ஓகேவா? ஓகே. சோ எப்பவுமே பாத்தீங்கன்னா நம்மளோட லைவ் கிளாஸ் எப்ப இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா டூ தேர்ட்டி டு டூ ஃபார்ட்டிக்குள்ள ஸ்டார்ட் ஆகுற மாதிரி இருக்கும். ஓகேவா? ஒரு ஹாஃப் அன் அவர் ஒரு அஞ்சு சம்ஸ் வந்து நம்ம டிஸ்கஸ் டிஸ்கஸ் பண்ணுவோம். கூடவே அது கூட ஏதாச்சும் ட்ரிக்ஸ் இல்ல வேற ஏதாச்சும் சம்ஸ் கூட நம்ம டிஸ்கஸ் பண்ற மாதிரி இருக்கும். ஓகேவா? ஓகே, அடுத்து கடைசி sum, A, B and C completed the work cost of rupees thousand eight hundred. A worked for six days, B worked for four days, C worked for nine days. If daily wages are in the ratio five is to six is to four, how much amount will be received by A? A, B மற்றும் C ரூபாயில் ஆயிரத்தி எட்நூறு மதிப்புள்ள வேலையை முடிக்கிறார்கள். A ஆறு நாட்கள் வேலை செய்கிறார், B நான்கு நாட்கள் வேலை செய்கிறார், C ஒன்பது நாட்கள் வேலை செய்கிறார். அவர்களின் வருமானத்தின் விகிதம் அஞ்சு is to ஆறு is to நாலு எனில் A பெறும் தொகையானது. ஓகேவா? சோ என்ன பண்றாங்க, A, B, C இருக்காங்க. இவங்க மூணு பேரும் சேர்ந்து தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரடுக்கு வேலை பாக்குறாங்க. ஓகேவா? மொத்தமா. சோ ஏ ஆறு நாள் வேலை பாக்குறாரு, பி வந்து நாலு நாள் வேலை பாக்குறாரு, சி வந்து ஒன்பது நாள் வேலை பாக்குறாரு. இவங்களோட தினசரி வருமானம் அஞ்சு is to ஆறு is to நாலுங்கிறதுல இருக்கு. இப்படி இருக்கும்போது ஏ மட்டும் எவ்வளவு அமௌண்ட் வாங்குவாருங்கிறது கொஸ்டின். இது வந்து நம்ம என்ன பண்ணலாம்னா டைரக்டா போலாம். ஃபர்ஸ்ட் என்ன கொடுத்துட்டா ரேஷியோ ரேஷியோ கொடுத்துருக்கான். சோ எனக்கு ஏ பி சி. ஓகேவா? இதுல எனக்கு ஏ வந்து ஓகேவா ஃபைவ் டைம்ஸ் ரேஷியோல ஃபைவ், இவங்க பி சிக்ஸ், சி வந்து ஃபோர். ஓகேவா? இது கூட நான் எதை மல்டிபிள் பண்ணிக்கிறேன்னு பாத்தீங்கன்னா அவங்க பண்ற வேலையை. ஓகேவா? சோ ஏ எனக்கு எத்தனை நாள் வேலை பாக்குறாரு? ஆறு நாள் வேலை பாக்குறாரு. பி எவ்வளவு நாள் வேலை பாக்குறாரு? நாலு நாள் வேலை பாக்குறாரு. சி எனக்கு எவ்வளவு நாள் வேலை பாக்குறாரு? ஒன்பது நாட்கள் வேலை பாக்குறாரு, ஒன்பது. ஓகேவா? சோ நான் ஏன் இப்படி போட்டிருக்கேன்னு புரிஞ்சுதா? அவங்களோட ஒவ்வொரு ரேஷியோ கூடயுமே அவங்களோட மொத்தமா அவங்க பண்ண டேஸை வந்து நான் மல்டிபிள் பண்ணிக்கிறேன். ஓகேவா? ஓகே. அப்படி பண்ணும்போது அவங்களோட வேஜஸ் எவ்வளவு அப்படிங்கிற மாதிரி நமக்கு தெரியும். ஓகேவா? சோ இப்ப நான் இப்படி போட்டுக்கிட்டேன். இப்ப என்ன பண்றேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா மூணையுமே வந்து நான் வந்து கேன்சல் பண்ற மாதிரி இருக்கிறதெல்லாம் கேன்சல் பண்றேன். இப்ப நான் என்ன கேன்சல் பண்றேன் அப்படின்னு வந்து பாத்தீங்க அப்படின்னா நான் வந்து சிக்ஸ் த்ரீ டைம்ஸ், இங்கேயும் சிக்ஸ் த்ரீ டைம்ஸ் கேன்சல் பண்ணிக்கிறேன், இங்க வந்து டூ டைம்ஸ் கேன்சல் பண்ணிக்கிறேன். ஓகேவா? நான் வந்து என்ன பண்றேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா டூ டேபிளால இது மூணையுமே கேன்சல் பண்ணிக்கிறேன். ஏன்னா எல்லாமே மல்டிபிள்ல தான் இருக்கு. ஓகேவா? சோ நான் வந்து இப்ப டூ டேபிளால பண்றங்காட்டி இந்த மூணையுமே நான் டூவால தான் பண்ண முடியும். ஓகேவா? சோ டூவால பண்ணும்போது ஃபைவ் த்ரீ சார் இங்க பிப்டீன் வந்து வரும், இங்க எனக்கு டுவெல் கிடைக்கும், இங்க எனக்கு எயிட்டீன் கிடைக்கும். ஓகேவா? திரும்ப இதை த்ரீயால பண்ணும்போது இங்க ஃபைவ் கிடைக்கும். மேலேயே நம்ம த்ரீயால பண்றதுனா கூட பண்ணலாம். இங்க இந்த சிக்ஸ் வந்து த்ரீயால போகும், இந்த சிக்ஸும் த்ரீயால போகும், இந்த நைனும் த்ரீயால போகும். ஓகேவா? அப்படி பண்றதுனால பண்ணிக்கலாம். தென் இது எனக்கு எத்தனை டைம்ஸ்? ஃபோர் டைம்ஸ். இது எனக்கு எத்தனை டைம்ஸ் அப்படின்னா six times. So five is to four is to six. இதுக்கு மேல இதை பண்ண முடியுமான்னு கேட்டீங்கன்னா பண்ண முடியாது. ஸோ டோட்டலா எனக்கு ஆயிரத்தி எட்நூறு ரூபாய். நம்ம ரேஷன் ப்ரொபோஷன் ஆல்ரெடி நடத்திருப்போம். ஓகேவா? அதுலயே இப்படி ஒரு அமௌண்ட் கொடுத்து டிவைட் பண்ணும் அப்படின்னா எப்படி டிவைட் பண்ணணும்னு பார்த்திருப்போம். டவுட் இருந்தது அப்படின்னா பிளேலிஸ்ட்ல வீடியோ இருக்கு, போய் மறக்காம பார்த்துட்டு வந்துருங்க. ஓகேவா? சோ இந்த எல்லா ரேஷியோவையும் ஆட் பண்ணும்போது என்ன என்ன கிடைக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா பதினஞ்சு கிடைக்கும். சோ தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் பிப்டீனால டிவைட் பண்ணும்போது எனக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா சிக்ஸ் ஹண்ட்ரட் வந்து கிடைக்கும். ஓகேவா? ஓகே, சாரி சிக்ஸ் ஹண்ட்ரட் வராது, சோ நான் என்ன பண்ணிக்கிறேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இது கூடவே எனக்கு ஏக்கு எவ்வளவு பர்சன்ட் எவ்வளவு பர்சன்டேஜ் அஞ்சு இன்டூ அஞ்சு. ஓகேவா? சோ இப்படி பண்ணும்போது எனக்கு என்ன கிடைக்கும்னா சிக்ஸ் ஹண்ட்ரட் கிடைக்கும். ஓகேவா? சோ நான் தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் பிப்டீனால பண்ணும்போது ஒரு பார்ட் என்னவோ அது கிடைக்கும். நான் இன்டூ ஃபைவ் போடும்போது ஏவோட பார்ட் எனக்கு கிடைச்சிடும். சோ நான் இன்டூ ஃபைவ் போட்டுக்கிட்டேன், மொத்தமா சிக்ஸ் ஹண்ட்ரட் வந்து எனக்கு கிடைக்கும். ஓகேவா? சோ அப்ப ஏவோட பார்ட் என்ன சிக்ஸ் ஹண்ட்ரட் அப்படிங்கிறது. இதுவே நீங்க உங்களுக்கு பியோட பார்ட் கேக்குறாங்கன்னு வைங்களேன், thousand eight hundred by fifteen into பியோட பார்ட் என்ன ஃபோர். அப்ப இன்டூ நீங்க ஃபோர் போடும்போது உங்களுக்கு பியோட பார்ட் என்னமோ அது வந்து கிடைச்சிடும். ஓகேவா? ஓகே, சோ இப்படி போடும்போது இன்னும் ஈஸியா இருக்கும். இல்லைன்னா thousand eight hundred first divide பண்ணிட்டு அதுக்கப்புறம் ஒரு பார்ட் என்னன்னு கண்டுபிடிச்சு அது ஒவ்வொன்று கூடயும் மல்டிபிள் பண்ணிட்டு இருக்கிறதுக்கு நீங்க இப்படி போடும்போது இன்னும் ஈஸியா இருக்கும். ஓகேவா? ஓகே, சோ அவ்வளவுதான். இன்னைக்கு அஞ்சு சம் வந்து முடிச்சு வச்சு. இன்னைக்கு அஞ்சு சம்மே கொஞ்சம் லாங்கா இருக்க மாதிரி இருக்கும், கொஞ்சம் கான்செப்ட் படி இருக்க மாதிரி இருக்கும், கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆகுற மாதிரி கூட இருக்கலாம். அப்படி இருந்தா கமெண்ட் பண்ணுங்க, திரும்பவும் சொல்லி தரேன். ஓகேவா? Okay, thank you.